கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திக்க தேவன் பாராட்டின கிருபைகளுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. 135வது சங்கீதம் அதனுடைய 6வது வசனத்தை வாசிக்கிறேன். வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தர் தமக்கு சித்தமானதெல்லாம் வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் செய்கிறார். எவ்விடத்திலும் அவருடைய சித்தத்தை அவரால் செய்ய முடியும். எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் தேவன் தாம் செய்ய நினைத்த காரியத்தை செய்ய முடியும். அதிகாரத்தில் உள்ள எந்த ராஜாவானாலும் சரி, எந்த மனிதரானாலும் சரி, தான் நினைக்கிற காரியத்தை தன் எல்லைக்கு உட்பட்ட இடத்தில் மாத்திரமே செய்ய முடியும். ஒரு ராஜா ஒரு காரியத்தை தேசத்தில் செய்ய நினைக்கிறான் அல்லது ஒரு சட்டத்தை இயற்ற நினைக்கிறார். அந்த காரியத்தை தன்னுடைய எல்லைக்குட்பட்ட தன்னுடைய நாட்டிலே மாத்திரமே செய்ய முடியும். இனி ஒரு நாட்டில் போய் தான் விரும்புகிற காரியத்தை செய்ய முடியாது. எந்த ஒரு வல்லமைக்கும், இந்த பூமியிலே காணப்படுகிற எந்த ஒரு வல்லமைக்கும் எந்த ஒரு அதிகாரத்துக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லைக்கு உட்பட்டிருந்தால் மாத்திரமே அவர்களுக்கு அதற்குள்ளே மட்டுமே செய்ய முடியும். அதிலும் எல்லாம் சக்சஸ் ஆகாது. ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் சேவிக்கிற தேவன், அவர் பெரியவர். அவர் ராஜா அல்ல, அவர் ராஜாதி ராஜா, அவர் கர்த்தாதி கர்த்தர், அவர் தேவாதி தேவன். அவர் தமக்கு சித்தமானதை எவ்விடத்திலும் செய்ய முடியும். அது வானத்திலானாலும் சரி, பூமியிலானாலும் சரி, சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலானாலும் சரி, கர்த்தர் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிறார்.
ஆண்டவர் ஒருபோதும் இப்படி சொல்ல மாட்டார், நான் அன்னைக்கு உன்கிட்ட பேசினேன், அப்போ நீ நல்லா இருந்த, அன்னைக்கு சுச்சுவேஷன் இப்படி இருந்துச்சு, அதை வைத்து நான் செய்யலாம்னு நினச்சேன், ஆனால் இப்போ எல்லாம் மாறிட்டுப்பா, என்னால் இனி செய்ய முடியாது. இப்படி ஒரு நாளும் அவர் சொல்லி அவர் ஒரு நாளும் ஒரு சூழ்நிலையிலும் பின் வாங்க மாட்டார். காரணம், அவர் பெரியவர். அவர் செய்ய நினைப்பதை எந்த வல்லமைக்கோ எந்த மனிதனுக்கோ எந்த சூழ்நிலைக்கோ தடுக்க முடியாது. அவர் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நீங்கள் இருக்கிற சூழ்நிலை ஒருவேளை பிரதிகூலமாக இருக்கலாம். எந்த மனிதனுக்கும் வந்து உதவ முடியாத நிலையில் கூட ஒருவேளை நீங்கள் அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சொல்லுகிறேன், கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை மாத்திரம் நம்புங்கள். அவரால் எந்த சூழ்நிலையிலும் அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியும். உங்களை குறித்து தேவனுக்கு ஒரு சித்தம் உண்டு, ஒரு நோக்கம் உண்டு. அப்படி ஒரு சித்தமும் நோக்கம் இருக்கிறதுனால தான் தேவன் உங்களை அழைத்திருக்கிறார், உங்களை ரட்சித்திருக்கிறார். இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை கேட்க பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் தமக்கு சித்தமானதை எவ்விடத்திலும் செய்ய முடியும். உங்களை குறித்து அவர் கொண்டிருக்கிற சித்தத்தை இன்று நீங்கள் இருக்கிற சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, அதிலே அவரால் நிறைவேற்ற முடியும். இந்த நம்பிக்கையோடு, இந்த விசுவாசத்தோடு தேவ சமூகத்திலே காத்திருங்கள். தொடர்ந்து முன் செல்லுங்கள். கர்த்தருடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். உங்கள் வாழ்க்கை எல்லா கண்களுக்கும் முன்பதாக அவருக்கு மகிமையாக ஆசீர்வாதமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, எவ்விடத்திலும் உம்முடைய சித்தத்தை நீர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறீர். நீர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். உம்முடைய சித்தமே எங்கள் வாழ்க்கையில நிறைவேறும். உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றவே எங்களை இப்படி நடத்துகிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். தேவனை நன்றி அப்பா. இதை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்திலே களி கூர்ந்து மகிழ உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை செய்யும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.